அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை யக்கீனோடு ஒரு தடவைகளை ஓதினாலே போதும், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஹலாலான அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய துஆக்கள் மிக வேகமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இந்த ஒரு துஆவே போதும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், நான் ஏராளமான துஆக்களை கேட்டிருக்கின்றேன், என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று அதிகமான சகோதரர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு தூய்மையான எண்ணத்தோடு இந்த துஆவை நீங்கள் ஓதி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ தான் அல் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரு துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இந்த துஆவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதாமல் இருந்திருந்தால் அவர்கள் கியாமத் நாள் வரைக்கும் அந்த மீனினுடைய வயிற்றிலே இருந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, அல்லாஹினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துஆ தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பான். அல்லாஹ்வினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.